Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். தலைவரோட அடுத்த படத்தை பத்தின ஒவ்வொரு அப்டேட்டுக்காகவும் வந்து ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க, நல்லாவே தெரியுது. ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பார்த்தா இதை பத்தி எல்லாமே வந்து ஃபேன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஒரு சின்ன ஹிண்ட் கிடைச்சா கூட ரஜினி சாரை பத்தி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட், ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, ரஜினி சாருக்கு எப்போதுமே அவரோட ஆப்போனன்ட் அந்த வில்லன் ரோல் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் இருந்தால் தான் படம் மேசிவா இருக்கும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது சிவாஜிலேருந்து சரி, பாஷாலேருந்து நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அவரோட அந்த ஆப்போனன்ட் அந்த வில்லன் ரோல் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரா இருப்பாங்க எப்போதுமே. அந்த வகையில இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ar murugadoss வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போனன்ட் இருக்கணும். ஸோ ரஜினி சாருக்கு ஈக்குவலா வந்து ஒரு பர்ஃபார்மரா இருக்கணும் ஒருத்தர். அப்படி யார் எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பாலிவுட்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஹீரோட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குதா சொல்லியிருக்காங்க. ஆனா அது யாருன்றது ரொம்பவே சீக்கிரட்டா ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. அது கூடிய சீக்கிரத்துல ரிவீல் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் இதுதான். ஸோ thalaivar 166 படத்தோடைய வில்லன் வந்து கண்டிப்பா பாலிவுட்ல இருந்து ஒரு நடிகர் தான் வந்து நடிப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இது இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம். இன்னொன்னு ஒரு கூடுதலான ஒரு அப்டேட் இது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரஜினி சார் இந்த படத்துல போலீஸா வராரு. ஆனா போலீஸானாக்கா ஒரு சாதாரணமான போலீஸா இல்ல, அவரோட கெட்டப்பே பாத்தீங்கன்னாக்கா சூப்பரா இருக்கும், கண்டிப்பா வந்து ஒரு கேட்சியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏன்னா petta படத்துல ரஜினி சாரோட அந்த கெட்டப்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாராலையும் பேசப்பட்டது. ரஜினி சார் ரொம்ப எங்க தெரிஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. சோ அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம் இந்த படத்துல அப்படின்னு இருக்காங்க. ஒரு போலீஸ் கெட்டப் பண்ணும்போது இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லுக் இருந்தாக்கா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்ப ரஜினி சாருக்கு ஒரு 4-5 வகையான லுக் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். சோ இது எல்லாமே போட்டோ ஷூட்ல போட்டு பாத்தீங்கன்னாக்கா அதை ஒவ்வொரு மேக்கப் போட்டு அது அதுக்கேற்ற மாரி எடுக்க போறாங்க. அதுல எது வந்து நல்லா கிளிக் ஆகுதோ அதையே இந்த படத்துல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் இப்போதைக்கு லேட்டஸ்டான அப்டேட். பாலிவுட்ல இருந்து வில்லன் வராரு, ரஜினி சாருக்கு ஒரு 4-5 கெட்டப் ரெடியா இருக்கு. ஆனால் அதுல ஒன்னத்தை செலக்ட் பண்ணி இப்ப இந்த படத்துல வந்து போலீஸ் கெட்டப் யூஸ் பண்ண போறாங்க. ஸோ நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அந்த படத்தோட அந்த லுக் பாக்குறதுக்கு, ரஜினி சாரோட ஒரு மாசான லுக் பாக்குறதுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்கன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.